ஸ்டேட்ல வந்து எக்ஸப்ஷனல் கேஸ் உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி முதலமைச்சரானது. எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது.
Taste Daily. Taste the Daily.
Thirumavalavan அவர்களுக்கு பத்து நாட்களுக்கு முன் ஒரு சந்தேகம் வந்தது. இவர் இவர் ஆக முடிகின்றது, இவர் பதவிக்கு வர முடியுமா என்று. thirumavalavan அவர்களே, உங்களுக்கு வயது அறுபதை தான் தொட்டிருக்கின்றது. இன்னும் நாற்பது ஆண்டு காலம் இந்த தமிழகத்தில் இருக்க போகின்றீர்கள். எது நடக்குமா என்று கேள்வி கேட்டீர்களே, அது நடக்கும். அது உங்கள் மூலியமாக நடக்கும்.
காங்கிரஸ் கட்சியின் மேனாள் தலைவர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் E V K S Elangovan அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தமிழகத்தில் thirumavalavan ஐ முதலமைச்சராக முடியும், ஆக வேண்டும் என்று தனது விழைவை, விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவருக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதிய இறுக்கம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இன்னும் உள்ளது. இந்தியாவின் ஜனாதிபதியாக கூட கே ஆர் நாராயணன், ராம்நாத் கோவிந்த் போன்றவர்கள் வர முடிந்திருக்கிறது. ஆனால் பிரதமராக வர முடியுமா என்றால் அது இன்னும் விடை தெரியாத ஒரு கேள்வியாகவே தொக்கி நிற்கிறது. இது அகில இந்திய அளவிலான நிலை. அதே போல மாநில அளவில் அம்பேத்கர் கொள்கைகளை பேசி இயங்குகிற, சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற கட்சிகளில் இருந்து ஒருவர் முதல்வராவது என்பது கடினமான ஒன்று.
Taste Daily. Taste the Daily.